அன்பான இறைவா, இந்த புதிய காலை வேளையில் உம் வார்த்தையின் வல்லமையை நாங்கள் நினைவு கூறுகிறோம். உங்களுக்கு செவி சாய்ப்பவன் எனக்கும் செவி சாய்க்கின்றான். உங்களை வெறுப்பவன் என்னையும் வெறுக்கின்றான். என்னையும் வெறுப்பவன் என்னை அனுப்பினவரையும் வெறுக்கின்றான். இன்று நாங்கள் உம் குரலை கேட்கும் செவிகளையும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனதையும் எங்களுக்கு தந்தருளும். உம்முடைய சத்தியத்தை பேசுபவர்களுக்கும் எங்கள் உள்ளத்தில் பேசும் பரிசுத்த ஆவியின் தூண்டுதலுக்கும் தேவையில் இருப்பவர்களின் மெல்லிய குரலுக்கும் நாங்கள் உண்மையிலேயே செவிமடுக்க எங்களுக்கு உதவியருளும். உம்மை அனுப்பியவராகிய உம்மை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வது போல உம்மை பிரதிபலிப்பவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையோடு வாழ எங்களுக்கு வழி நடத்தும். எங்களை நிராகரிப்பதற்கு பதிலாக உம்முடைய அன்பையும் உம்முடைய ஏற்றுக்கொள்ளும் தன்மையையும் பிரதிபலிக்கும் விசுவாசமுள்ள சாட்சிகளாக நாங்கள் வாழ்ந்து எங்கள் வார்த்தைகளையும் எங்கள் செயல்களையும் வழிநடத்தியருளும். ஆமேன்.